மந்திர தென்னைமரம். இந்த கதை ஒரு பாட்டியை பற்றியது. பாட்டி தனியாக குடிசையில் வாழ்ந்து வந்தாள். அவளது மகன் நகரத்தில் தனது மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். பாட்டி நினைத்து கொண்டிருந்தாள், இப்படி ஒரு மகனை பெற்று என்ன பயன்? தாயை பார்ப்பதற்கு வந்து நேரமே இல்லை. நான் உயிரோடு இருக்கிறேனோ இல்லையோ என்று கூட என் மகனுக்கு தெரியாது. இன்று சாப்பிட அரிசியும் இல்லை, கையில் ஒரு காசோ இல்லை. அந்த நேரத்தில் அவள் பார்வை தன்னுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய தென்னை மரத்தை நோக்கியது. அப்பாடா, இங்கே தேங்காய்கள் இருக்கே, குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் பறித்து அதன் நீரை குடிக்கிறேன், வயிறு குளிரும். அவள் ஒரு பெரிய கம்பு எடுத்துக்கொண்டு தேங்காயை பறிக்க முயன்றாள். அப்போது ஒரு இளைஞன் அந்த வழியாக வந்தான். அப்பா, எனக்கு உதவி செய்வாயா? ஒரு தேங்காய் பறித்து தருவாயா? இந்த வயதில் மரம் ஏற முடியாது, கீழே இருந்து பறிக்கவும் முடியாது. நீ விருப்பப்பட்டால் ஒரு தேங்காயை நீ எடுத்துக்கொண்டு செல்லலாம். அந்த இளைஞன் சம்மதித்தான். மரத்தில் ஏறி இரண்டு தேங்காய்கள் பறித்தான். ஒன்று மூதாட்டிக்கு, ஒன்று தனக்காக. அந்த இளைஞன் தேங்காய் நீரை குடித்ததும் சந்தோஷம் அடைந்தான். அடடா, என்ன சுவை இது, இனிப்பானது, அமிர்தம் போல என்றான். மூதாட்டி அதை பருகினாள். ஏன் இதுவரை நான் கவனிக்கவே இல்லை? இந்த தேங்காய் நீர் மிகவும் இனிமையாக.